நண்பர்களோட ரொம்ப ஆத்மார்த்த ரீதியாக பேசிங்கன்னா போதும்னு நினைக்கிறேன். பிரபஞ்சன் என்னை பற்றி வா எழுதியிருந்த ஒரு குறிப்பை சார் வாசித்தப்போ கிட்டத்தட்ட அவர் அந்த குறிப்பை எழுதி முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும். அதில் வந்து சொற்களை சிக்கனமாக கஞ்சத்தனத்தோடு செலவழிக்கிற எழுத்தாளர் அப்படின்னு என்னை எழுதியிருந்தார். இப்போ தான் நான் மறுபடியும் அதை கேட்டேன். அவருக்கு துரோகம் பண்ணுற மாதிரி நான் வந்து மைக்கில் பேச ஆரம்பிச்சிட்டேன். அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் இன்னும் சிக்கனமான சொற்செட்டுகளோடு மைக்கெல்லாம் பேசாமல் ரொம்ப காத்திரமாக எழுதுகிற ஒரு எழுத்தாளனாக மட்டும் இருந்து எழுதி எழுதுகிற ஒரு எழுத்தாளனாக இருந்திருக்கலாமே அப்படின்னு இப்போ தோணுது. ஆனாலும் எல்லா காலங்களிலும் சில எழுத்தாளர்கள் எழுதியும் பேசியும் இருந்திருக்கிறார்கள். ஜீவானந்தம் எழுதியிருக்கிறார், பேசியிருக்கிறார். ஜெயகாந்தன் எழுதியிருக்கிறார், ஆர் கே கண்ணன் பேசியிருக்கிறார், எஸ் ராமகிருஷ்ணன் பேசுகிறார், இப்போ ஜெயம இப்போ ஜெயமோகன் பேசுகிறார். பிரபஞ்சன் மிக பிரமாதமாக பேசக்கூடியவர். இது காலம் காலமாக வாழ்ந்து வந்திருக்கிறது. எனக்கு வந்து நீங்கள் எல்லாருமே ஒரு கலை சார்ந்த துறைக்கு வந்திருக்கிறீர்கள் என்பது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. என் வாழ்க்கையில் கலை சார்ந்த மாணவர்களிடம், குறிப்பாக இந்த டாக்டரு, இன்ஜினியரு, ஆடிட்ரு இதெல்லாம் ஆகாத போகிறவர்கள் பாக்கியவான்களாக இந்த உலகத்தில் வாழ விரும்புகிற உங்களோடு பேசுவதில் உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் ஒன்று தெரிஞ்சுக்கலாம் சார், நாளைக்கு உங்களை மெடிக்கல் காலேஜில் கூப்பிட்டாங்கன்னா இந்த நீங்கள் இதுக்கு மாற்றி தானே பேசுவீங்க அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் இவ்வளவு பாக்கியவான்களாக மெடிக்கல் காலேஜுக்கு வந்திருக்கு, நான் சத்தியமாக பேசவே மாட்டேன். எல்லா மெடிக்கல் காலேஜுக்கும் போய் உங்களை மாதிரி துரதிருஷ்டம் பண்ணவங்க இந்த உலகத்திலேயே இல்லை. நம்ம கலைஞர் கலை சார்ந்த வாழ்க்கையில் போகிறது எவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு தான் பேசுவீங்க. இப்போ எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. என் ரெண்டு பசங்களும் ரெண்டுமே ரெண்டு பேருமே வந்து கலை சார்ந்த லைஃப்குள்ளே இருக்காங்க. என் பையன் பேர் வந்து வம்சி மானசி. நீங்கள் இந்த யூடியூப்பில் அங்கே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அவன் யூடியூப்லாம் பேசவே மாட்டான், எனக்கு நேர் ஆப்போசிட். அவன் ரொம்ப சமீபத்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்தியன் கவர்மெண்ட் அவனுடைய எ ஸ்டோரி ஆஃப் பெயிண்டிங் அப்படின்ற ஒரு ஒன்றரை மணி நேர டாக்குமெண்ட்ரி ஃபிலிமை ஒரு காயத்ரி கேமிஸ் அப்படின்ற ஒரு ஸ்பெயின் நாட்டு ஆர்டிஸ்டை பற்றி அவன் எடுத்த ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமை இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா பெரு நகரங்களிலும் ஸ்க்ரீன் பண்ணியிருக்காங்க. பாம்பேயில், சென்னையில், எல்லா நகரங்களிலும். அவன் வந்து அந்த காயத்ரி கேமிஸ் அப்படின்ற ஆர்டிஸ்ட் வந்து ஒரு பெயிண்டர். என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவர் திருவண்ணாமலையில் தான் இருக்காங்க.
அவங்கள பற்றி நினைக்கும் போது எனக்கு அவங்க ஒரு பெயிண்டர் அப்படின்றத விட இன்னும் முக்கியமாக உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, உங்கள் துறை சார்ந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறது இந்த மானுடத்துக்கு எந்த வகையிலும் பெரிய அளவு பிரயோஜனம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, அதை தாண்டி வேற ஒரு விஷயத்தில் காயத்ரி கேமிஸ் ஏன் முக்கியமான ஆள் அப்படின்னா, நான் இப்போ எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஒர்க் பண்ணியிருந்தேன். ஒரு நாள் நான் ஆஃபீஸ்க்கு வரும்போது, ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரும்போது எனக்கு ஒரு ஃபோன் வருது. நான் போய் பார்க்குறேன், ஒரு பெரிய வேப்ப மரம், இவ்வளோ பெரிய வேப்ப மரம், அதை கட்டி பிடிச்சின்னு காயத்ரி கேமிஸ் நின்றுக்கிறாங்க. சுற்றி ஒரு நூறு பேர் நிற்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு ரெண்டு ஏக்கர் லேண்டு, அந்த லேண்டுக்குள்ளே அந்த வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்தை அந்த லேண்டை வாங்கி பிளாட் போட போகிறான் ஒருத்தன். அந்த வேப்ப மரத்தை கட்டி நிற்கிறாங்க. என்ன காரணம்னா, இந்த வேப்ப மரத்தை வெட்டாதடான்றாங்க, பிளாட் போட போகிறாங்க. அவன் நான் போன உடனே சொல்கிறேன், எனக்கு தெரியும் அவனுக்கு, பவா சார் இந்த வெள்ளைக்கார பொம்பளைலாம் சார் ஒரே பைத்தியக்காரியாவ, இல்லை நான் விலை கொடுத்து வாங்கிட்ட ஒரு வேப்ப மரத்தை வெட்ட விட மாட்டேறான். காயத்ரி சொல்கிறாங்க, உன் லேண்டு தான், உன்னுடைய பட்டா தான், ஆனால் ஆ நூறு வருடம் பழமையான இந்த வேப்ப மரத்தை இந்த மண்ணில் விழ விட மாட்டேன், என்னை வெட்டிட்டு அப்புறமா அந்த மரத்தை வெட்டின்னு கட்டி பிடிச்சினாங்க. நீங்கள் நம்ப வேண்டும், இந்த இன்சிடென்ட் நடந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த வேப்ப மரம் அப்படியே இருக்கு. ஆமாம், பிளாட் போட்டாச்சு, பிளாட் போட்டாச்சு, வீடு கட்டியாச்சு, அப்பார்ட்மெண்ட் வந்துடுச்சு, அந்த வேப்ப மரத்தை வெட்டலை. அப்போ இந்த முயற்சி இருக்குல்ல, நாம் பஸ்ஸில் உட்காந்துக்கிறோம், பேருந்தில் உட்காந்துக்கிறோம், இந்த மிஷின் வச்சு மரத்தை அறுக்குறாங்களே டர்ன்னு ஒரு குதூகலம் வரும் உங்களுக்குள்ள, கவனிச்சிக்கிறீங்களா? வரலாமா? ஒரு பதட்டம் வரும், அப்படியே இறங்கி ஓடணும்ல. அது என்ன மரமாக வேணாலும் இருக்கட்டும், யார் வேணுமா, எந்த கவர்மெண்ட் வேணாலும் அதை வெட்டிட்டோம். ஆனால் இந்த மனநிலையை நம்ம தக்க வைத்துக் கொள்வதுதான் முக்கியம். வெறும் ஆர்டிஸ்ட் இல்லை காயத்ரி காமியூஸ், ஒரு வேப்ப மரத்தை வெட்ட விடாமல் தடுத்த ஒரு மிக முக்கியமான ஒரு தாவரங்களின் போராளி அப்படின்னு நான் வந்து காயத்ரி காமியூஸை எப்பயுமே நினைப்பேன். அது ரொம்ப முக்கியம். நான் இப்போ சமீபத்தில் லண்டன்லாம் போனேன். லண்டனில் வந்து என்னை ரொம்ப வசீகரித்த ஒரு விஷயம் வந்து டியூலிப் பூக்கள். அப்படியே கலர் கலராக கொத்து கொத்தாக எடுத்துன்னு வந்து டியூலிப் மலர்களை கொடுத்தார்கள். இந்த டியூலிப் மலர்களை பார்க்கிற போதெல்லாம் எனக்கு கலையோடும் இலக்கியத்தோடும் சேர்ந்து சிற்பிகளாக, ஓவியர்களாக, பாடகர்களாக வரப்போகிற உங்கள் ஞாபகம் மட்டுமே எப்பொழுதுமே வரும். ஏனென்றால் இந்தியாவில் ஊட்டியில் நித்திய சைதன்ய குரு என்று ஒரு மிக முக்கியமான எழுத்தாளரும் தத்துவ இயலாளரும் சாமியாருமான நித்திய குரு சைதன்ய குரு இருந்தார். அவர் உலகம் முழுக்க இருக்கிற பன்னிரெண்டு பதிமூணு பல்கலைக்கழகத்திற்கு வருகை தரு பேராசிரியராக இருந்தார். அவரை பார்ப்பதற்காக பிரான்சிலிருந்து மூன்று நான்கு துறவிகள் ஊட்டிக்கு வருகிறார். அவர் அப்போது கேலிக்கட் பல்கலைக்கழகத்தில் ஒரு உரை நிகழ்த்துவதற்காக புறப்பட்டு கொண்டிருந்தார். வந்தவர்கள் அவர்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் உங்களை பார்க்க தான் வந்தோம். அவர் சொல்கிறாரு, நான் கேலிக்கட் யூனிவர்சிட்டிக்கு போகிறேன், ஆசிரமத்தில் தங்கிக்கங்க, ஒரு பத்து நாளில் வந்துடுவேன் என்று சொல்லிவிட்டு போகிறார். அவர்கள், நாங்கள் ஒரு விலை மதிக்க முடியாத பொருளை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம் என்று ஒரு பொட்டலத்தை எடுத்து அவர் கையில் கொடுக்கிறார்கள். நித்திய சைதன்ய சதி அதை வாங்கி பார்க்கிறார். அவைகள் எல்லாம் டியூலிப் மலர்களின் விதைகள். இது என்னன்னு கேட்குறார். இது பேர் டியூலிப் மலர்கள், மிக அழகாக வண்ண வண்ணமாக இது பூக்கக்கூடியது என்று சொல்கிறார். அவர் தோட்டக்காரரை கூப்பிட்டு, நம்முடைய மடத்தில் எவ்வளவு காலி தொட்டிகள் இருக்கிறதுன்னு கேட்குறார். நாற்பது தொட்டிகள் இருக்குது. இந்த நாற்பது தொட்டிகளிலும் இந்த விதைகளை போட்டு காப்பாற்றி இதை செடியாக மாற்றி வை, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். பத்து நாளில் வருகிறேன் என்று சொன்ன நித்திய சைதன்ய திரும்பி வருவதற்கு நாற்பது நாள் ஆயிடுது. இந்த துறவிகள் எல்லாம், பிரான்ஸ் துறவிகள் எல்லாம் போய்விட்டார்கள். வந்தவர் உடனே அந்த ஆசிரமத்துக்குள்ளே கூட போகல. உடனே அந்த இவரை கூப்பிட்டு, அந்த கார்டனரை கூப்பிட்டு, அந்த தொட்டிலாம் எப்படி இருக்குது, அவருக்கு பயங்கர கனவு, அந்த தொட்டியில் உள்ள டியூலிப் மலர்கள்லாம் வளர்ந்துருச்சான்னு பார்க்க போகிறார். எல்லா தொட்டிகளிலும், நாற்பது தொட்டிகளிலும் கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி எல்லாம் காய்த்து தொங்குகிறது. அவர் பயங்கரமாக ஒரு மாதிரி அதிர்ச்சி அடைந்து அந்த தோட்டக்காரனை பார்த்து கேட்கிறார், ஐயோ இது என்னப்பா வெண்டைக்காய் கத்திரிக்காய்லாம் இருக்குது, நான் கொடுத்த விதை எங்கே அப்படின்னு கேட்குறார். அப்போ அந்த தோட்டக்காரர் சொல்கிறாரு, இல்லையா நீங்கள் கொடுத்த விதையை தான் நான் போட்டேன். இவர் போன உடனே இப்போ அம்மா ஒரு பத்து நாள் லீவுனா இவருக்கு பதில் ஒரு இன்சார்ஜ் பிரின்சிபல் வருவார்ல, அந்த மாதிரி இன்னொரு மடாதிபதி வந்தார். அவர் இதெல்லாம் என்னன்னு கேட்டார். இதெல்லாம் ஐயா பெரியசாமி வந்து ஒரு விதையை கொடுத்து போட்டு போயிது அப்படின்னு சொன்னேன். ஓ அதெல்லாம் எடுத்து போடியா, நம்ம ஆசிரமத்தில் வைக்கிறதுக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு காய்கறி இல்லை, எல்லாத்துலேயும் கத்திரிக்காய் வெண்டைக்காய் செடி போட்டு வை, நல்லா சாம்பார் வச்சு சாப்பிடணும் என்று சொன்னார். நான் அதனால் இதெல்லாம் பிடுங்கி களைகள் என்று பிடுங்கி போட்டேன். இப்போது இதில் எல்லாத்துலேயும் கத்திரிக்காவும் வெண்டைக்காயும் தக்காளியும் முளைத்திருக்கிறது, நல்ல சாம்பார் உத்தரவாதமாக நம்முடைய ஆசிரமத்தில் கிடைக்கிறது என்று அந்த தோட்டக்காரர் சொல்கிறார்.
நித்திய சைதன்ய மனம் கசந்து அழுகிறார். அன்றிரவு அவருடைய நாட்குறிப்பில் இந்த நிகழ்வை இந்திய கல்வி முறைக்கு ஒப்பிடுகிறார். நாம் டியூலிப் மலர்கள் மாதிரி அபூர்வமாக முளைக்கக்கூடிய ஒரு பாரதிக்காகவோ, ஒரு தாகூருக்காகவோ, ஒரு பிகாசாவுக்காகவோ, ஒரு ஒரு மிகப்பெரிய கலைஞனுக்காகவோ இந்த செடிகளை வளர்க்கிறோம், வளர்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆனால் இந்த கல்வி அமைப்பு அவர்களையெல்லாம் கலைகள் என்று பிடுங்கி போட்டுவிட்டு உடனடியாக பண பயன்களை கொடுக்கக்கூடிய, மருத்துவம் படிக்கக்கூடிய, இன்ஜினியரிங் படிக்கக்கூடிய, ஆடிட்டராக போகக்கூடிய தக்காளி காய்களையும் வெண்டைக்காய்களையும் கத்திரி செடிகளையும் நட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த அபூர்வமான மலர்கள் கலைகள் என்று பிடுங்கப்பட்டு கொண்டே வருகிறது என்று இந்திய கல்வி முறைக்கு ஒப்பிட்டு இந்த நிகழ்வை இயற்றுகிறார். ஒரு வகையில் அந்த கலைகள் என்று பிடுங்கி போட முடியாத டியூலிப் மலர்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களுக்கு என்னுடைய அடிப்படையில் என்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் பிரியத்தையும் நேசத்தையும் கிடைக்காத ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. நான் இன்றைக்கு என்னை உரையாற்ற சொன்னீங்கன்னா காலையில் விடுகிற வரையிலும் கலை சார்ந்த நூறு கதைகளை உங்களோடு என்னால் பேச முடியும். நான் கலை சார்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை, கவிதைகளை எப்பொழுதும் படித்து வைத்திருக்கிறேன். அவ்வளவு கொட்டி கிடக்கிற பொக்கிஷங்கள் கலைஞர்களை பற்றி எழுதி கொண்டே இருக்கிறார்கள். ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். தமிழில் வண்ணதாசன் என்று ஒரு முக்கியமான எழுத்தாளர் இருக்கிறார். அவர் போய்கொண்டிருப்பவள் என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். என் வாழ்க்கையில் மறக்க முடியாத கதைகளில் அந்த போய்கொண்டிருப்பவள் கதை ஒன்று. அந்த கதையில் விருத்தா என்று ஒரு, அவன் பேர் விருத்தமாக கூப்பிடுவாங்க. ஒரு கல்யாண வீட்டில் தான் அந்த விருத்தாவை இந்த கதை எழுதுகிற வண்ணதாசன் சந்திப்பார். நண்பர்களே, கலைஞர்கள் என்பவர்களை எங்காவது ஒரு இடத்தில் நீங்கள் தனித்து பார்த்து விட முடியும். அவர்கள் சாதாரண மனிதர்களில் ஒருவர்கள் தான். ஆனால் கல்யாண வீட்டில் வண்ணதாசன் சந்திக்கிறார். எப்படி சந்திக்கிறார்? தாலி கட்டும் போது அவன் ஒரு போட்டோ எடுக்கிறான். இப்ப மாதிரி செல்போனு இந்த மாதிரி அந்த பேச்செல்லாம் விட்டுட்டு இருந்த ரெண்டு பேரும் அந்த கரெக்டாக போய் அந்த கல்யாண வீட்டில் அந்த புருஷன் தாலி கட்டுவான்ல, கிட்டத்தட்ட ஜிக திகார் ஜெயிலுக்கு கூட்டின்னு போகிறதுக்கு சமம் பெண்களுக்கு. ஆனால் அந்த ஆனால் அது தெரியாது பல பெண்களுக்கு. அதனால் அவங்க என்ன நினச்சிக்குவாங்க, உண்மையிலேயே நம்மளுக்கு பெரு வாழ்க்கை தான் கிடைக்க போகுது அப்படின்னு நினச்சி அப்படி உளமோந்து சிரிப்பாங்களே, அப்படி புன்னகையோட உடம்புல இருக்கிற மொத்த ரத்தமும் அப்போது கன்னத்துக்கு வந்துடும். அப்படி தட்டினீங்கன்னா அப்போ ரத்தம் வந்துடும். அவ்வளவு வெட்கமும் நாணமும் அப்படியே பெருமிதமும் கூடி வருகிற அந்த ஒரு தருணம் இருக்குல்ல, அப்போ அவன் ஃபோட்டோ எடுக்கணும். எடுப்பான்.
ஐயோன்னு தலையில் அடிச்சுக்குவான், தனியாக போய் உட்காந்து அழுவான். நீங்கள் இந்த காட்சியை மட்டும் யோசிச்சு பாருங்க. கல்யாண வீட்டில் தாலி கட்டும்போது ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஐயோன்னு தலையில் அடிச்சுன்னா என்ன ஆகும்? அந்த கல்யாண வீட்டில் இருக்கிற எல்லாரும் டிஃபன் சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருப்பாங்க, யாருமே இதை கவனிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு எழுத்தாளன் மட்டும் இதை கவனிச்சிருவான். நேராக போய் இவன் தோளை தொடுவான். தொட்டு அவன் திரும்புவான், என்ன கண்ணெலாம் கலங்கிருக்கும். ஒன்றும் இல்லை சார், இந்த தாலி கட்டும்போது ஒரு ஃபோட்டோகிராஃபி எடுத்தேன்ல, அது மிஸ் ஆயிடுச்சு சார்னு சொல்லுவான். அவர் சொல்லுவார், மிஸ் ஆனா என்ன, இன்னொன்று எடுத்துக்கலாம், இன்னொன்று எடுத்துக்கலாமா, மறுபடியும் தாலி கட்டுவான் அவன், மறுபடியும் அந்த பொண்ணுக்கு உடம்புல ரத்தம்லாம் ஏறி முகத்துக்கு வரும். என்ன சார் சொல்கிறீங்க இன்னொன்று எடுத்துக்கலான்னு, இதுனா வடையா போண்டாவா, ஒன்று சாப்பிட்டா இன்னொன்று போட்டுக்கலான்றதுக்கு? எவ்வளோ ஒரு அருமையான தருணம், எவ்வளோ அபூர்வம், எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு சார் என்று அவன் சொல்லுவான். வண்ணதாசன் அவனுடைய தோளை பிடிச்சிக்குவார். இவன் ஃபோட்டோகிராஃபர் இல்லை, இவன் வந்து ஒரு கலைஞன் என்று முடிவு பண்ணுவார். அப்படிதான் பிரியும். Is not a professional photographer, இவன் ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு கலைஞன். ஒரு கலைஞன் தான் திருமணத்தில் ஒரு போட்டோகிராஃபி தவறினதற்காக தலையில் அடித்து கொண்டு அழ முடியும். ஒரு கலைஞனால் தான் அழ முடியும். அதோடு அந்த கேமராவை தூரம் தூக்கி போட்டு போய்விட முடியும். ஒரு ப்ரொஃபஷனல் போட்டோகிராஃபரால் அது முடியவே முடியாது. அப்படித்தான் விருத்தாவும் இந்த எழுத்தாளனும் அவ்வளவு நட்பான ஃப்ரெண்ட்ஸாக ஆவார். ஒரு நாள் அவன்தான் வந்து ஏஞ்சலை பற்றி இவருக்கு சொல்லுவான். சார், ஏஞ்சல்னு ஒரு பொண்ணு சார். சரி, அப்போ பேரழகி சார். உலகத்தில் எல்லா காதலனுக்கும் எல்லா காதலிகளும் பேரழகிகள் தான். பேரழகிகளுக்கு கொஞ்சம் கம்மியான காதலிகள் உலகத்திலே கிடையாது அவர்களை பொறுத்தவரையிலும். அது வந்து கல்யாணம் ஆகிற வரலும், கல்யாணம் ஆனி கல்யாணம் ஆகி காஃபி கீஃபி குடிச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் சரி போய் போடி அப்படின்வாங்க இவனை. அது வரலும் இவன் வந்து அப்படியே பில்டப் பண்ணி வச்சுக்குவார். இந்த பேரழகியின் காதலை பற்றி இவன் தான் வந்து வண்ணதாசன் சொல்கிறான், எழுத்தாளன் சொல்கிறான். அவர் சொ சொல்கிறாரு, சரி நீ ஏஞ்சல்கிட்ட பே நான் பேசுறது போடா முட்டாள், உன்னை அந்த பொண்ணு ரொம்ப டீப்பாக லவ் பண்ணுறா, புரியலையா உனக்குன்னு சொல்கிறார். அவர் சொல்லி தான் ஒரு பொண்ணு இவனை லவ் பண்ணுறான்றதே இவனுக்கு தெரியுது. ஏன்னா இவன் முழுக்க முழுக்க இவனுடைய லைஃபு, பிளட்டு, இவனுடைய எல்லாமே ஃபோட்டோகிராஃபியில் தான் இருக்கு. சார் இன்னொரு நாள் அவன் வரான். இது முடிஞ்சு ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்து அவன் வரான். அவன் சொல்கிறான், சார் சந்தோஷமா துக்கமான்னு தெரில சார், ஏஞ்சலுக்கு வந்து இன்னொரு இடத்துல கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சார். அதை வந்து ரொம்ப சந்தோஷமாகவே அவன் சொல்லுவான். அவருக்கு எப்படா உன்னால் முடியுது, இது எப்படா சந்தோஷமான செய்தியாக இருக்க முடியும்? ஆனால் இவனை மாதிரி ஒரு ஆள் அந்த பொண்ணு கட்டிக்காத இருந்தது ரொம்ப நல்லது தான். ஏன்னா இந்த லௌகீக வாழ்க்கை இருக்குல்ல, இந்த லௌகீக வாழ்க்கைக்குள்ள கலைஞர்களால் பொருந்தவே முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்லுவார், இது எப்படா நீ சிரிச்சினே சொல்கிற, என்ன சார் சிரிச்சினே சொல்கிறேன்னு சொல்கிறீங்க, சந்தோஷமான செய்தியை இனிமேல் தான் நான் சொல்ல போகிறேன்மா. இதில் போய் என்னடா சந்தோஷமான, அவள் கல்யாணத்துக்கு நான் தான் ஃபோட்டோ எடுக்க போகிறேன், இவனுக்கு வந்து இவனுக்கு வந்து ஏஞ்சல் முக்கியமான இல்லை, அவன் கல்யாணத்துக்கு இவன் போட்டோ எடுக்க போறது தான் முக்கியம். ஆச்சா, இவன் இவர் வந்து நினைச்சுக்காரு, அட பாவி, உண்மையிலேயே இவன் மகத்தான கலைஞன் தான், உண்மையிலேயே இந்த அப்பழுக்கு இல்லாத இந்த லௌகீகத்தினுடைய எதுவும் இவன் மீது ஒட்டாத அளவுக்கு இவன் முக்கியமான கலைஞன் தான். சார், இப்ப கதை நான் எங்கிருந்து சொல்ல போறேன்னா, இந்த விருத்தா பல வருஷங்களுக்கு பிறகு தான் ஒரு காலத்தில் காதலித்த தேவதை மாதிரி இருந்த ஏஞ்சலை பார்ப்பதற்காக ஒரு சந்து வீட்டுக்குள்ள, ஒரு சந்து தெருவுக்குள்ள பன்னி நாயெல்லாம் இருக்கும், அதுக்குள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு கேட்டுக்கொண்டே போவான். அதான் வாழ்க்கை. நண்பர்களே, பல தேவதைகள் இந்த மாதிரியான சாக்கடைகளுக்கு பக்கத்தில் குடும்பம் இருப்பது மாதிரி, வாழ்வது மாதிரி இந்த வாழ்க்கை நமக்கு அருளப்படும் என்ற கசப்பான உண்மையை நாம் ஒவ்வொருவரும் பருகித்தான் ஆக வேண்டும். அதுதான் லைஃப். தேவதை மாதிரி இருந்த ஏஞ்சலுக்கு இந்த வாழ்க்கை அருளியது சாக்கடை மாதிரி இருக்கிற ஒரு தெருவில் ஒரு ஒண்டு குடித்தனத்தில் வாழ்க்கையை அருளியிருக்கும். இப்பொழுது இவன் அவள் வீட்டுக்கு போவான். உள்ளே ஒரு காலத்தில் தேவதை மாதிரி இருந்த அந்த பெண் வந்து பார்த்து இவனை அடையாளம் கண்டுபிடிச்சின்னு ஒரு ஸ்டூலை காமிச்சு உட்காரு என்று வாயில கூட சொல்ல மாட்டாங்க, கை காட்டுவான். உட்கார்ந்தா உட்காரு, நாயே போறதுன்னா போன்னு அர்த்தம் அதுக்கு. இவன் உட்காரணும். அவள் சமைத்து கொண்டே இவன் கூட பேசுவாள். கொஞ்ச நேரத்தில் அவள் வீட்டில் எதையோ தேடி கொண்டு வந்து ஒரு ஹிந்து பேப்பரை இவனுக்கு முன்னால் இருக்கிற அந்த ஸ்டூல் மேலே அவள் போடுவாள். அந்த ஹிந்து பேப்பரை எடுத்து விருத்தாச்சலம் பிரித்து பார்ப்பான். அவனுடைய முதல் பக்கத்தில் ஒரு ஃபுல் பேஜ், இந்து பத்திரிகையினுடைய, ஆங்கில இந்து பத்திரிகையினுடைய ஒரு ஃபுல் பேஜில் இவருடைய படம் பிரசுரமாயிடும். யாருடைய படம்? ஆமாம், ஏஞ்சலுடைய படம். அந்த படம் எப்படி இருக்கும் என்றால், ஏஞ்சலினுடைய கல்யாணத்தை அன்னைக்கு இவன் எடுத்த படம் அது. அந்த படம் அவங்களுக்கு அவங்க கல்யாணம் வந்து ஒரு சர்ச்சுக்குள்ளே நடக்கும், கிறிஸ்டின்ல அவங்க. சாயங்காலத்தில் நடக்கும். சாயங்காலத்தில் அந்த கல்யாணம் முடிஞ்சு அந்த ரெண்டு பேரும் அந்த தேவாலயத்துடைய வாசலுக்கு வருவார்கள். அது ஒரு சோள காட்டுக்குள்ளாக அந்த சர்ச் இருக்கும். அதாவது அந்த சர்ச்சை சுற்றி வெறும் சோளம் பயிரிட்டப்படும். சோளம் வந்து இளம் பச்சை நிறத்திலும் டார்க் பச்சை நிறத்திலும் அவ்வளவு அழகாக போட்டோகிராஃபர்களுக்கு பெரிய விருந்து மாதிரி இருக்கும். திடீர்னு இவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்து அப்படி தேவாலயத்தின் வாசல்ல நின்ன அந்த கணம் எங்கிருந்தோ ஒரு அழகான காற்று வீசும். இந்த காற்று வீசனுடைய உடனே இந்த ஏஞ்சலுடைய மேல் முந்தானை அப்படியே போய் கீழே விழுந்துரும். அப்படி கீழே விழுந்த அந்த வெள்ளை கலரில், அந்த வெள்ளை வண்ணத்தில் உள்ள அந்த சேலையை அவள் ஒரு தேவதை மாதிரி கீழே இருந்து வழித்தெடுத்து தன் மீது போட ஆரம்பிக்கிற அந்த தருணத்தில் விருத்தா இந்த புகைப்படத்தை எடுத்திருப்பார். அவருடைய மார்பின் திரட்சி திரட்சியும் அவருடைய உடலின் வெண்மையும் எல்லாம் கலந்து அந்த சாயங்காலத்தில் மாயாஜல வித்தை புரிந்திருக்கிற அந்த அழகிய ஓவியம் மாதிரி இருக்கிற புகைப்படத்திற்கு இந்தியாவின் முதல் பரிசு கிடைத்தது. வளர்ந்து வரும்போது எல்லாரும் கேட்பாங்க, உங்க அப்பா என்ன தெரியுமாடா அப்படின்னு கேட்பாங்க. அப்பாவை பார்த்ததே இல்லை. எல்லாரும் சொல்லுவாங்க, உங்க அப்பா ரொம்ப நல்லவன், உங்க அம்மா தான் ராக்காச்சி, உங்க அம்மாவால் தான் உங்க அப்பனை துரத்திட்டாங்க, உங்க அப்பா ரொம்ப ரொம்ப நல்லவன், அப்ப அவன் எப்படிலாம் இருப்பான் தெரியுமா என்று அவனுடைய ஒரு ஒரு கேரக்டராக இந்த பையனுக்கு விளக்குவார். ஒவ்வொரு கேரக்டராக இந்த பையன் கேட்க கேட்க நம்ம அப்பா எவ்வளோ பெரிய ஒரு கலைஞனாக இருந்திருக்கிறார் என்று அந்த பையனுக்கு தெரியும். அவங்க சொல்லுவாங்க, அந்த எங்க ஊர் பக்கங்கள்லாம் சுமைதாங்கி கல்லுன்னு ஒரு கல் இருக்கும். அந்த கல்லு மேலே இங்கேயே இருக்குது. அந்த கல்லில் யாரும் ஏறி உட்காரக்கூடாது. அப்படி உட்காந்துட்டா என்ன தண்டனை தெரியுமா? அந்த கல்லை நீங்களே உங்க கையில தூக்கி பின்பக்கமாக போடணும், இல்லைன்னா நீங்கள் ஊரை விட்டே போக முடியாது. வேணும்னே எல்லா ஊர்லேயும் போய் நம்ம இசக்கி முத்து அந்த கல்லில் தான் உட்காருவான். உட்காந்தோடனே ஊரில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க, ஐயோ இதுலையா உட்கார்ற, இதில் உட்காந்தா என்ன தண்டனை தெரியுமா அப்படின்னா. என்ன தண்டனை அப்படின்னு அவங்கள கேவலமாக பார்த்துட்டு அந்த கல்லை அப்படி தூக்கி போட்டு போயினே இருப்பான். இவ்வளோதானே அப்படின்னு. அப்புறம் ஒரு லாரியில் நூறு மூட்டை நெல் வந்து இறங்கும். இறங்கினா யாராவது ஒருத்தர், கருப்புசாமி, எங் உன் எங்கள் காலத்துலலாம் கருப்புசாமி நாலு இளவட்ட பசங்க சேர்ந்து இந்த க மொத்தத்தையும் இறக்கிட்டோம்டா அப்படின்னா, அப்படி போ அப்படின்னு சொல்லிட்டு நூறு மூட்டை இவனே அரை மணி நேரத்தில் இறக்கிடுவான். இறக்கிட்டு நீங்கள் ஒரு நூறுரூபா கொடுத்தீங்கன்னா, அட போ உனக்கு காசு இறங்கணும்னு. எல்லா கேரக்டர்ஸ் அவனுடைய கேரக்டர் எதுவுமே பணம் சார்ந்த கேரக்டர் கிடையாது, லௌகீகம் சார்ந்த கேரக்டர் கிடையாது. சரி, இவனுக்கு எப்படி தாண்டா பண்ணி, என்னதாண்டா பண்ணி இவனை தேத்துறது, நம்ம வீட்டிலாம் அப்படிதான் யோசிப்பாங்க, இந்த கிறுக்கை வந்து எப்படி தான் சரி பண்ணுறது அப்படின்னு. அவங்க அப்பா வந்து ஒரு தூத்துக்குடி கருவாட்டு கடை ஆரம்பிச்சு கொடுப்பாங்க. அது என்னன்னா ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்து, ஒரு ஹெர்குலஸ் சைக்கிள் வாங்கி கொடுத்து, சைக்கிளுக்கு பின்னாடி ஒரு பெரிய பெட்டி கட்டி அதுக்குள்ளே கருவாடுலாம் வச்சு இவனை போய் விற்றுட்டு வர சொல்லுவாங்க. இவன் போய் ஒரு ஒரு ஊராக கருவாடு விற்பான். வந்தோடனே பொம்பளைங்களாம் வந்து ஒரு ஊரில் கருவாடு பிரமாதமாக இருக்குது, காசு தான் இல்லையே அப்படின்னுச்சுன்னா, ஐயா காசு யார் கேட்டாங்க, இந்தா எடுத்துக்கோ. மூணாவது நாள் கருவாட்டு கடை க்ளோஸ், வெறும் சைக்கிளோடு வருவான். இப்போ எல்லா காசு பணம் எல்லாமே எழுந்துருவான். அவங்க அப்பா நினைப்பாரு, பெருநாழின்னு ஒரு ஊர் ராமநாதபுரம் பக்கத்தில், அந்த பெருநாழியில் ஊரில் இருக்கிற பொம்பளைங்களை கல்யாணம் பண்ணால் அப்படியே கெட்டியமாக வச்சுக்குவாங்க புருஷனை அப்படின்னு பேர். ஆ அதனால பெருநாழியில் போய் க ஒரு பொண்ணை பார்த்து இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இனிமேல் நம்ம மருமக நம்ம பையனை பார்த்துவோம். ஒரு மருமகளும் அவனை ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு கொஞ்ச நாள் வாழ்க்கை போகும், அவள் ப்ரெக்னென்ட் ஆகிடுவா. அவள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டோடனே இவனை ஒரு நாள் கேட்பா, சரி வேலைக்கு போகலையா அப்படின்னு கேட்பா. இவன் கேட்பான், வேலைக்கா அப்படின்னா யோ வேலைக்கு போகுது எப்படியா சாப்பிட்ட, எப்படியா சாப்பிட்றதுன்னு கேட்பான் அவன். உடனே இவன் சொல்லுவான், எப்படி சார் இவ்வளோ நாள் எப்படி சார் உங்கள் அப்பா அம்மா போட்டாங்க, இப்பயும் அவங்க போடுவாங்க, எவ்வளோ நாள் உங்கள் அப்பா அம்மா போடுவாங்க, செத்துருவாங்கயா, அப்புறம் நீ தான் சம்பா, ஐயோ எனக்கு சம்பாதிக்கலாம் தெரியாது. இந்த சண்டையில் இவனை விட்டுட்டு போயிடும் எல்லாரும். இப்போ ஏழு எட்டு வருஷம் பொறுத்து திரும்பி வந்திருக்கிறான். வந்தவன் பையனுக்கு, இந்த பையன் வேற அப்பாவை பார்க்கணுன்னு ஆசை ஆசையாக இருக்கிறான்ல கருப்புசாமி, அவனுக்கு ரெண்டு டவுசர் ரெண்டு கூலிங் கிளாஸ் வந்து வாங்கி வந்து ராத்திரியே கொடுத்துருவான். ஒரே சந்தோஷமாயிடுவாங்க. நம்ம அப்பா நம்ம அம்மா கிட்ட இருந்ததை விட அப்பா கூட போயிட்டு இருக்கிறான் அவன். நம்ம அப்பா வந்து கூலிங் கிளாஸ் வாங்கி வந்து கொடுத்துக்கிறாரு. அடுத்த நாள் அவன் அலம்பல் தாங்காத ஊரில் பசங்களாம் வந்து, டேய் எங்கள் அப்பா எனக்கு கூலிங் கிளாஸ் வாங்கி வந்துக்கிறார் தெரியுமா, டவுசர் வாங்கி வந்துக்கிறார். ரெண்டு மூணு நாள் ஆகுமா வீட்டில் பொண்டாட்டிக்கு என்ன தெரியுமா ஆகும், போன புருஷன் திரும்பி வந்துட்டான், நல்லதாக போச்சு, இனிமேல் ஊரில் ஒரு பையன் மே பல்லு மேலே வாயை போட்டு பேச முடியாது, சந்தோஷமாக இருக்கலாம். மூணாவது நாள் காலையில் மூணு நாள் சந்தோஷமாக இருப்பாங்க. மூணாவது நாள் காலையில் இவனை எழுப்பி சொ கேட்பா பொண்டாட்டி, ரொம்ப சந்தோஷியா, ஏழு வருஷம் எட்டு வருஷம் என்னை விட்டு போனேன் கொண்டேன், எவ்வளோ சம்பாரிச்சு எடுத்துன்னு வந்துக்கிறேன்னு கேட்பான். அவன் சொல்லுவான், என்ன வள்ளியம்மா இதை வந்து நீ முதல்லயே கேட்க வேணாமா, வந்ததுலேருந்து இது எப்போ கேட்ப கேட்பன்னு நான் வெயிட் பண்ணுறேன், வெயிட். இவன் போய் ட்ரங்கு பெட்டியை திறந்து இருபத்தெட்டு ரூபா நாற்பது பைசா, மொத்தம் ஏழு வருஷம் சம்பாத்தியம், இருபத்தெட்டு ரூபா நாற்பது பைசா எடுத்து இந்தான்னு கொடுப்பான். அவ கேட்பா, ஐயோ மொத்த இந்த ஜென்மத்துக்கும் இவ்வளோதான் சம்பாதிச்சேன், என்ன வள்ளியம், இவனுக்கு புரியாது. என்னென்னா இவன் வந்து ஒரு பல ஆயிரங்களை இப்போ ஒரு சில லட்சங்களை எடுத்துட்டு வந்தால் தான் அந்த குடும்பம் நடக்கும். ஆனால் அவனுக்கு வெறும் இருபத்தெட்டு ரூபா தான் எடுத்துன்னு போய் பொண்டாட்டிகிட்ட கொடுக்குறான். மறுபடியும் அவனுடைய முகம் விகாரமாக மாறும். அவன் சொல்லுவான், அவன் சொல்லுவான், இந்த மாதிரி முகத்தை காமிக்காத வள்ளியம்மா, நான் வெள்ளச்சாமி நாடார் கிணத்துல விழுந்து செத்துருவேன் சொல்லுவான். ஒரு கலைஞனுக்கு லௌகீகத்தை ஜெயிக்கவே தெரியாது. அவன் அவன் சொல்லுவான், நான் செத்து கூட போயிடுறேன், ஆனால் என்கிட்ட ஏன் காசு இல்லைன்னு சத்தியமாக எனக்கு தெரியல, என்னை என்னை என்ன பண்ண சொல்கிற, என்ன பண்ணுவேன் இது மாதிரி ஆளை. அவன் சொல்லுவான், நான் எல்லா இடத்துலையும் மூடை தூக்குனேன், கை காமிப்பான், என் கையை தடவிப்பார் வள்ளியம்மான்னு சொல்லுவாங்க. தடவி பார்ப்பான், கை முழுக்க காப்பு காய்ச்சிருக்கும். அவன் சொல்லுவான், ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு அனுபவம். ஒரு ஊரில் போய் பரோட்டா போடுவேன், பரோட்டாவில் நல்லா டக்கு டக்கு டக்குன்னு அடித்து கொத்து பரோட்டா போடுவேன், அதுக்காகவே கூட்டம் கூடும். ரெண்டாவது நாள் அந்த கடை ஓனர் வந்து நீ கடையை காலி பண்ணுன்னு சொல்லிட்டான். ஏன்னா வேடிக்கை பார்க்கறதுக்கு தான் கூட்டம் வருதுன்னு கண்டுபிடிச்சிட்டான். நூறு மூட்டை இரநூறு மூட்டையை நான் இறக்கி கொடுத்துக்கிறேன், கையெல்லாம் காப்பு காய்ச்சிச்சு, ஆனால் ஏன் என்னை எல்லாரும் ஏமாத்துனாங்க, ஏன் எல்லாரும் எனக்கு காசு கொடுக்கல, எதுவுமே தெரியல, வள்ளியம்மா என்னை வந்து மறுபடியும் வீட்டை விட்டு அனுப்பிச்சிடாதே, என் பையன் கூட நான் இருக்கணும் என்று அழுவான். அப்போ அந்த தருணத்தில் தான் அவன் மனைவி முதல் முதலாக தன் கணவன் ஒரு கலைஞன் என்பதை புரிந்து கொள்வாள். அதுவரையிலும் அவளுக்கு தெரியாது.
அவன் நினைப்பான், நீ எந்த வேலைக்கும் போக வேணாம், நாம் நாளைக்கு ஒரு வேலை செய்யலாம், வீட்டு வாசல்லையே ஒரு பலகார கடை போடலாம், கூடயே ஒரு டீ கடை எல்லாம் போட்டுடலாம். கருப்பசாமி அஞ்சாவதா ஆறுமா படிப்பான், உடனடியாக ஸ்கூல்லேருந்து நிறுத்து, அவன் சந்தோஷப்பட்டுருவான், படிப்பாவது எஜுகேஷன் ஆகுது, நம்ம இவ்வளோ சந்தோஷமான ஒரு அப்பா கூட இருக்க போகிறோம் அப்படின்னு சந்தோஷப்படுவான். கருப்புசாமி தான் நம்முடைய உதவியாளர். நீ வந்து டிஃபன் போட்டு போட்டு கொடு, நான் வயக்காட்டுலாம் போய் விற்றுட்டு வரேன். ஆ ரொம்ப சந்தோஷமாயிடுவான். வாழ்க்கையில் அவனுக்கு சந்தோஷமாக இருந்த நாள் அன்றைக்கு தான். இப்போ மூணு நாள் சந்தோஷமாக அவர்கள் வாழ்க்கை போகும். இவன் போய் வயக்காட்டுலாம் இட்லி விற்றுட்டு போவான், இட்லி வடைலாம் விற்றுட்டு வருவான். மூணாவது நாள் இவன் இட்லி போடும்போது யோசிப்பான், இது என்னடா மனிதன் தோன்றதுலேருந்து இட்லியை ரவுண்ட் ரவுண்டாக போடுறான், நாம ஏன் ரவுண்டாக போடணும், நம்ம கொஞ்சம் சதுரமாக செவ்வகமாக முக்கோணமாக போட்டு பார்க்கலாமா அப்படின்னு சதுர இட்லி, முக்கோண இட்லி, செவ்வக இட்லியாக போட்டு போவான். அவனுக்கு தெரியாது, எல்லாம் இட்லி விற்க தான் போவான். இட்லி விற்கும்போது வயக்காட்டில் இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் கேட்பாங்க, அடியாத்தி இதுதான் இட்லி முக்கோணமாகுது, ஐயோ இட்லி என்ன செவ்வகமாகுது. வீட்டில் வந்து டம்மால்னு போடுவான் இட்லி கொண்டாந்து, ஏய்யா இட்லி எப்படியா போடுவாங்க அப்படின்னு. ஐயோ என்னை அனுப்பிச்சிட்டாத, நான் வெள்ளச்சாமி நாடார் கிணத்துல விழுந்து செத்துருவேன், இனிமேல் நான் இட்லியை ரவுண்டாக போட போட முடியும், நாம் போடுவோம், கருப்புசாமியால் போட முடியாது. ஒரு நாலு நாள் போடுறேன் போடுறேன்னு சொல்லலாம், ஆனால் போட முடியாது. கடைசியாக அந்த கதையை முடிக்கிற போது தமிழ்ச்செல்வன் இப்படி முடித்திருப்பார். ஆனால் இன்றும் வள்ளியம்மா இல்லாத நேரமாக பார்த்து ஒரு பெரிய ஒரு பெரிய போண்டாவை எடுத்து இவனும் இவன் மகன் கருப்புசாமியும் ஃபுட்பால் விளையாடுவது. அப்புறம் யாராவது கடைக்கு வந்து டீ குடிக்க வந்தால் உங்கள் தாக சாந்திக்கு தேநீர் அருந்துகிறீர்களா என்று சுத்த தமிழில் கேட்பதும் விளையாட்டும் மகிழ்ச்சியும் சந்தோஷமுமாக அவர்கள் நாட்கள் போய்க்கொண்டே இருக்கின்றன. நண்பர்களே, இந்த எவ்வளோ பெரிய பணக்காரர்கள், நான் சொன்ன அந்த சேருக்கு அந்த பக்கம் உட்காந்துக்கிறாங்களே, அவங்க அவங்க புள்ள கூட ஃபுட்பால் விளையாடுவாங்களா வடை எடுத்து போண்டா எடுத்து? அவங்க ராத்திரி பன்னெண்டு மணி கூட கோட்டு டையெல்லாம் கூட கழட்ட மாட்டாங்க, ஷூவோடு படுத்துக்குவாங்க. நம்ம ஷூவோடையே படுத்துக்கிட்டு காலையில் ஷூவோடையே எழுந்திருக்கலாம். ஏன்னா ஷூவை கழட்டினா அவனுடைய அதிகாரம் போயிடுமோன்னு பயம் இருக்கும் அவனுக்கு. பணக்காரன் இல்லைன்னு இந்த உலகம் சொல்லிடுமோ, நம்ம போய் நம்ம எவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரன், நம்ம போய் லுங்கி கட்டக்கூடாதுன்னு நினைப்பான். ஆனால் கலைஞர்களுடைய வாழ்க்கை மாதிரி சந்தோஷம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. ஒரு எந்த தருணத்திலும் நான் உங்களுக்கு சொல்லுகிற இந்த பெயரை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு டியூலிப் மலர்.
டியூலிப் மலர்கள் எல்லா இடங்களிலும் பூக்காது. டியூலிப் மலர்களை நீங்கள் அவ்வளவு சிரமப்பட்டு பூக்க வைக்கவும் வேண்டாம். அது அவ்வளவு அழகான வண்ண வண்ண நிறங்களில் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு விஷயம். ஒவ்வொரு கலைஞனும் ஒவ்வொரு கலை செயற்பாட்டுகளால் அவர்களை முன்னிலையில் வைக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு டியூலிப் மலர்கள் தான். கடைசியாக எனக்கு குருநாதர் மாதிரி இருக்கிற பிரபஞ்சன் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். இந்த இலங்கை மண்ணிலே ஒரு மசூதிக்கு போனோம், நூற்றி ஓரு பேருடைய பெயர்களை பார்த்தோம். அப்படியே பயங்கர டிஸ்டர்ப் ஆகிட்டேன் நான். இந்த நிகழ்ச்சிக்கே வராமல் அப்படியே திரும்பி போயிடலாமா, அது எத்தனை வருடங்களுக்கு முன்னால் நடந்திருக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அந்த பெயர்கள், அதில் இருக்கிற வயசு, அது அதில் பார்க்கிற பெயர்கள், ஒருவர் மருத்துவர், நாலஞ்சு பேர் டீச்சர்ஸ், இவர்கள் எல்லாம் ஒரு மசூதியில் போய் தன்னுடைய கடவுளை தொழுது கொண்டிருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கடைசியாக தன்னுடைய வார்த்தையில் ஒரு வரி எழுதியிருப்பார். அதுதான் வேத வாக்கு என்று கிறிஸ்டியானிட்டியில் சொல்வார்கள். வேத வாக்கு என்பது ஒரு வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கும், ஆனால் இந்த ஜென்மம் முழுக்க நமக்கு அது தேவைப்படும். நீங்கள் உங்கள் டைரியில் எழுதி வைத்து கொள்ளக்கூடிய ஒரு வேத வாக்கு இருக்கிறது. அது இவ்வளவுக்கு பிறகும் ஒரு பூ பூக்கத்தானே செய்கிறது என்கிற வார்த்தை. இவ்வளவுக்கு பிறகும், இவ்வளவு படுகொலைகளுக்கு பிறகும், இவ்வளவு மனிதர்கள் செத்துப்போன பிறகும், இவ்வளவு குண்டுகள் எங்கள் பூமியை அழித்த பிறகும், இவ்வளவு விமான தாக்குதல்கள் நடந்த பிறகும், இவ்வளவு பேர் விதவையான பிறகும், இவ்வளவு பேர் ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரோட்ல வந்து நிர்கதியாய் நின்ற போதும், இவ்வளவு பேர் விபச்சாரிகளாய் மாறின பிறகும், இவ்வளவு அவலங்கத்துக்கு பிறகும் ஒரு மழையில், ஒரு பனியில், அதிகாலையில் ஒரு டியூலிப் மலர் மாதிரி ஒரு பூ பூக்கத்தான் செய்கிறது. அந்த பூத்தல் தான் இந்த உலகத்தில் கலைஞர்களுடைய வாழ்க்கை. நன்றி.